வாங்க சாமி, வாங்க சாமி, வாங்க வாங்க சாமி, வாங்க. உங்க பாதம் படட்டும்.
என்னடா ஒரு பரதேசி புடிச்சு எடுத்துட்டு வந்திருக்க?
ஐயோ, என்ன பரதேசி திட்டுறீங்க?
பின்ன இந்த நாய்க்கு என்ன வேண்டி இருக்கு மரியாதை?
இவர் யார் தெரியுமா? பிரபல சோசியர் பிரமானந்தன் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
யாரு? ஆமா, அவர் பெரிய மகானாச்சே.
அவர் தானே இவரு.
அவரா இவரு? சாமி வாங்க உட்காருங்க.
உட்காருங்க.
சாமி, என்ன எங்க கடைக்கு ஜிப்பா தைச்சிட்டு போலான்னு வந்தீங்களா?
இல்லண்ணே, உங்க கைய பார்த்து சோசியம் சொல்லலாம்னு வந்திருக்காரு. இவர் சொன்ன கரெக்டா நடக்கும்னே.
அப்படியா?
திருச்சியில ஒருத்தன் கைய பார்த்து 10 லட்சம் விழுகும்னாரு. விழுந்துருச்சே.
என்ன கையா?
இல்ல 10 லட்சம்.
சாமி எனக்கும் பாருங்க ஏதாவது விழுகுமான்னு. என்ன அப்ப விட்டுரு.
இது கையே இல்லைங்க. அது இல்லைங்க. அமெரிக்க ஜனாதிபதி, இங்கிலாந்து இளவரசி, ஜப்பான் நிதி மந்திரி, பூட்டான் பிரதம மந்திரி, அவங்க கையும் இந்த கையும் ஒத்து போகுதுங்க.
யோ, என்ன நம்ம கிட்டே பீலா விடுறியா? மாட மாளிகையில் இருக்கிற அவங்க எங்க, மாச கடைசியில பீடி கிளையிற நான் எங்க? நம்புற மாதிரி ரீல் உடையா?
நாரியில் விடலைங்க, உங்க கையை அப்படி பேசுது. நீங்க கட்டிக்க போற பொண்ணாலதான் உங்களுக்கு யோகமே அடிக்க போகுது.
அப்படியா?
ஆமா,
எங்க இருக்கிற அந்த பொண்ணு?
நீங்க தேடி போக வேணாங்க. உங்க கையில இருக்கிறானே குரு, அவர் லுக்கு விட்டான்னு வச்சுங்க, ஆட்டோமேட்டிக்கா அவ உங்களை தேடி வருவா.
அவளை எப்படியா நான் கண்டுபிடிக்கிறது?
நீங்க கவலையே பட வேணாம். அவ முதுகுல பெரிய சைஸ்ல நட்சத்திரம் மாதிரி சிகப்பா ஒரு மச்சம் இருக்குமுங்க.
இதுவும் ரீல் தானே? மச்சம் கருப்பா இருக்கிறதா தான் கேள்விப்பட்டிருக்கேன். சிகப்பா எப்படியா இருக்கும்?
லட்சத்துல கோடியில ஒரு பொண்ணுக்கு தாங்க அப்படி இருக்கும். அப்பேற்பட்ட பொண்ணு இந்த மாதிரி கைக்கு தாங்க செட் ஆவா. நான் அடிச்சு சொல்றேன், அவளை மட்டும் நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு வைங்க, நீங்க இருக்கிற இடமே வேற.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அங்க பாருங்க.
டேய், டிஸ்டர்ப் பண்ணாத. எங்க? எதுக்கு? ஓஹோ, வணக்கங்க.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இல்லைங்க.
என்னங்க?
நல்லா இருக்கேங்க. எங்க இவ்வளவு தூரம்?
ஒண்ணு இல்லைங்க, அது சும்மா இந்த பக்கமா போயிட்டு இருந்தேன், அப்படியே உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு.
ஒரு அந்நிய ஒன்னியமா பழகிக்கலாம்னு. அது எப்படிங்க ரெடிமேடா ஒரு பொய்ய வச்சிருக்கீங்க? தங்கராசத்தான் பார்க்க வந்தேன்னு சொன்னீங்கன்னா நான் என்ன உங்களை அடிச்சிட போறேனா, இல்ல இந்த நாய் தான் கடிச்சு வச்சிட போகுதா?
அவர் இன்னைக்கு கடைக்கு வரலீங்களா?
இன்னைக்கு இல்ல, ஒரு 4-5 நாளைக்கு வரமாட்டான்.
ஏன்
என்ன அவனுக்கு 240 ஜுரம்.
240யா?
ஆமா, 2 பேருக்கு, அவனுக்கும் பக்கத்து வீட்டு அம்மாவுக்கு.
ஏன் இருக்கு?
இப்போ உடனே நான் அவரை பார்க்கணுமே.
இந்த பாருமா, உங்க காதல் விவகாரத்தை எல்லாம் கடையோட வச்சுக்கோங்க. அவசரப்பட்டு நீ வீட்டுல போய் பார்த்தேன்னு வை, அப்புறம் 2 பேருமே சிக்கல்ல மாட்டிக்குவீங்க.
அப்ப நான் அவரை பார்க்கவே முடியாதா? இல்ல, நான் எப்படியாவது அவரை பார்த்தாகணும், பிளீஸ்.
அண்ணே, அந்த பொண்ணு அழ ஆரம்பிச்சிருச்சு. எப்படியாவது நீங்க தான்
என்ன சளி பிடிச்ச மாதிரி மூக்க மேல கீழே உறிஞ்சிர?
ஃபீல் பண்றேன்.
நீ ஒண்ணு ஃபீல் பண்ண வேண்டாம், அப்படி ஓரமா போய் ஃபீல் பண்ணு. இந்த பாருமா, தங்கராசு நீ பாக்கணும், அவ்வளவுதானே? காதை கொடு.
குடியா, குடிச்சிரியா, குடிச்சிரியா. என்னது வண்டி வருது நம்ம வீட்டுக்கு?
யார் நீங்க?
பார்த்தா தெரியலீங்க.
என்னது ஜடையா?
ஜடை இல்லீங்க, வயித்த பார்த்தா தெரியலீங்க.
புள்ளத்தாச்சி பொண்ணா?
ஆமாங்க, பிரசவத்துக்காக ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனோங்க. இடையில வலி வந்துருச்சுங்க புள்ளைக்கு. பக்கத்துல மருத்துவச்சி வீடு ஏதாவது இருக்கான்னு கேட்டனுங்க. இங்க தாயமா பாப்பாங்கன்னு உங்க வீட்டை சொன்னாங்க, கூட்டி வந்தனுங்க. நீங்க பாப்பீங்க.
அண்ணா
அண்ணனா?
அண்ணிங்கிறதுக்கு தானுங்க அண்ணா அண்ணிங்கிறானுங்க.
அம்மா
பையனுக்கு மேல உதடு இல்லைங்க, பாருங்க.
எது
காட்டுறா.
அப்ப நான் உள்ள வரணுமா?
இல்ல, நீ வெளியிலேயே நில்லு, மாட்டுக்கு துணையா.
ஏன்
வா கண்ணு வா.
வாங்க.
அம்மா
என்ன இப்படி குதிக்கிற?
அது சின்ன புள்ளையில இருந்தே ஸ்கிப்பிங் விளையாடி பழக்கம். அம்மா தாயி, இப்படி குதிச்ச வயிற்றுல இருக்கிற புள்ள வெளியே எகிரிடும். எதுக்கு வயிற்றுல ஒரு கையை வச்சுட்டே போ.
வா மெல்ல
அம்மா
மெதுவா மெதுவா.
அம்மா.
பாத்து வாமா, மெல்ல மெல்ல.
இல்ல உங்களை பார்க்கதான்.
தாயம்மா, இதெல்லாம் யாரும் உன் சொந்தக்காரங்களா?
நம்ம சொந்தக்காரவங்க இல்ல, பக்கத்து ஊரா. எந்த ஊருமா?
பிறந்த ஊரு பொள்ளாச்சி, புருஷ ஊரு விருப்பாச்சி, ராவல்லா கண்காட்சி. இப்ப என் மக புள்ளத்தாச்சி. நாங்க இங்க வந்தாச்சு, நீங்க பாருங்காச்சி.
தாயம்மா, வயத்தை தொட்டு பார்த்தா இது ஒரிஜினல் பிள்ளைத்தாச்சி மாதிரி தெரியல.
அது எப்படி நீங்க இந்த 1.25 கண்ணை வச்சுட்டு கரெக்டா கண்டுபிடிச்ச?
வயறு பஞ்சு மாதிரி இருக்க.
அது ஒண்ணு இல்ல, முதல்ல இரவு அன்னைக்கு பொண்ணும் மாப்பிளையும் பாலும் பழத்துக்கு பதிலா பஞ்சு முட்டாய் அள்ளி தின்னுட்டாங்க. பஞ்சு மெத்திலேயே படுத்திருந்தாங்க. அதான் புள்ளை உள்ள பஞ்சு மாதிரி இருக்கு.
உன் புருஷன் என்ன வேலைமா பாக்குறாரு?
டைலர் வேலைதான். அவர் துணிக்கு காஜா எடுக்க மறந்தாலும் என்ன தாஜா பணமா இருக்கவே மாட்டாரு. இல்லைங்க? ஐயோ, அது ஒரு பேச்சுக்கு.
இப்போ உன் புருஷன் எங்க இருக்காரு?
இங்கதான்.
இங்கயா?
இங்க என்ன, எங்க ஊர் வழக்கப்படி பொம்பளைங்க நெஞ்சுக்குள்ள புருஷனை வச்சுக்குவாங்க.
அப்படியா? உங்க புருஷன் என்ன வேலை செய்யறாரு?
அதை ஏன் கேக்குறீங்க?
ஏன்?
அவர் துபாயில வேலை பார்த்துட்டு இருந்தாருங்க.
என்ன வேலை?
எண்ணெய் கிணத்துல வேலை பார்த்துட்டு இருந்தாருங்க. ஒரு நாள் எட்டி பார்க்கும் போது குப்புற விழுந்து செத்து போயிட்டானுங்க.
செத்து போயிட்டாரா? அப்புறம் பொட்டு பூவெல்லாம் வச்சிருக்கேன்.
அவன் போறான் பொச கெட்டவன். அவனுக்காக என் பூவையும் பொட்டையும் எடுத்துக்க முடியுமா? என் அழகுக்கு அந்தஸ்துக்கு நான் இப்படியே தான் சாகர வரைக்கும் இருப்பேன். எங்க ஊர்லயே புடவை கட்டுறதுல நான் ஸ்பெஷாலிட்டிங்க.
சரி சரி, அப்படியே இருக்கட்டும். எங்கம்மா? இல்லையே, இது குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு 2 நாள் ஆகும் போல இருக்கு. நீங்க 2 நாள் கழிச்சே வாங்க.
ஐயோ, என்னங்க நீங்க காரியத்தையே கெடுத்துருவீங்க போல் இருக்கே.
அம்மா, அவங்க பாவம் புள்ள பத்துக்கு வந்திருக்காங்க, 2 நாள் தங்கிட்டு போட்டோம்.
2 நாள் தங்கிட்டு போட்டுன்னு சொல்றியா? சரி இருக்கட்டும். வா வா வாமா.
அதான் கரெக்ட்.
அம்மா,
மகனே, எங்க போற? காய்ச்சலோட இருமிக்கிட்டு இருக்கிற, படு.
அப்பா, எனக்கு உடம்பெல்லாம் இப்ப நல்லா வைப்பச்சு. இப்போ புதுசா வந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இடம்லாம் வசதியா இருக்குன்னு பார்த்து வரேன்.
அதெல்லாம் அம்மா பாத்துக்குவா, நீ நகர கூடாது.
அப்பா, நான் போய் பார்த்து வந்துடுறேன்ப்பா.
படு.
அப்புறமா ஒரு புள்ள வாங்கிக்கிறப்பா.
அதெல்லாம்
என்னங்க?
யார் மணி?
எழுதுட முனியாண்டி இல்ல?
அடச்சி, அந்த கொட்டாய் வாயில போய் முனியாண்டி சனியாண்டின்னு பட்ட பேர் வச்சு சொல்றியா நீ? அவனுக்கு என்ன வேணும்?
தங்கச்சி.
என்ன
ஜாக்கெட் ஒண்ணு தைக்கணும்.
ஐயோ, நாய் சவகாசம் சேலை கிளிக்குங்கிற மாதிரி உங்க அண்ணன் சவகாசம் நமக்கு ஒத்து வராது. ஜாக்கெட் எல்லாம் ஒன்னங்கிட்டே போய் தைச்சுக்க.
இவ்வளவு நாள் எங்க அண்ணன் கையால ஜாக்கெட் தச்சு போட்டு எனக்கு கல்யாணமே நடக்கலைங்க.
அவன் தைச்சதுனால உனக்கு கல்யாணம் ஆகாம போகல, அவன் கூட தங்கச்சியா பிறந்த பாரு, அதனாலதான் உனக்கு கல்யாணம் ஆகாம போச்சு. எங்க பொண்ணு பார்க்க வர்றதுக்கு முன்னாடி தான் அவனை பாத்துறாங்களே, எங்க பொண்ணுக்கு அவன மாதிரியே வாய் கொட்டாய் மாதிரி இருக்குமான்னு திரும்பி போயிடுறானுங்க. இந்த பாரு, உங்க சவகாசமே வேணா, எடுத்துட்டு போயிரு.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ஏதோ நீங்க தச்சு கொடுத்து அந்த கைராசினால என் கல்யாணம் நடக்கட்டும்.
இந்த பிடிவாதம் எல்லாம் எனக்கு பிடிக்காது. போமா போமா.
இருமா, என்ன நீங்க ஊர்ல உள்ள பொண்ணை பூரா பார்த்தோம், யாருக்குமே மச்சம் இல்ல.
என்னடா?
சோசியம் சொன்னது மாதிரி இந்த பொண்ணு முதுகுல மச்சம் இருந்தா?
ஆட போடா, இந்த கொட்டாய் வாயின் தங்கச்சிக்கெல்லாம் மச்சம் இருக்க போகுதா?
ஐயோ, யாருக்கு எங்க இருக்குன்னு சொல்ல முடியாதுண்ணே.
இப்ப என்னங்கிற நீ?
இந்த துணியை வாங்கி நீங்களே தச்சிருங்க.
ஐயோ, இந்த நேரம் பார்த்து தங்கராசு இல்லையேடா.
தங்கராசு இருக்கு.
அவன் தானே ஜாக்கெட்டை லோ ஆங்கிள் கட் பண்ணுவான்.
வேண்டவே வேண்டாம், நான் அளவு எடுத்துறேன். குத்து மதிப்பா நீங்க தச்சிருங்க.
அப்படிங்கிற புடி.
கொண்டா.
அடச்சே,
இந்தாங்கண்ணே குடுறா. ரெடியா?
ரெடி.
35, 28, 12, 18, 3.
வெட்டியாச்சு, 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 வெட்டியாச்சு. இனிமே வெட்ட முடியாது, துணி இல்லடா.
ஏன் அப்ப அடிச்சிருங்க.
அடிச்சிடுறேன்.
நீங்க தச்சு வைங்க, அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கிறேன்.
டேய்
இருமா, கழுத்தை கெடுத்து இருக்க. ஜாக்கெட் 2 நிமிஷம் ரெடி ஆகிறோம், இங்கேயே போட்டு பார்த்து போலாம்.
டேய், பாப்பாவே ஒரு ஓரம் உட்கார சொல்லு.
சரி.
எங்க உட்கார வைக்கிறது?
டேய், இந்த நாயை அடிச்சு துரத்து, இது என்ன பண்ணுது?
காலையில இருந்து நூல் கோக்குறான்.
கண்ணு தெரியாத குருட்டு நாயை அடிச்சு துரத்துறா.
எந்திரா, கண்ணு தெரியாது, எந்திரா.
போறான்னா வா கண்ணு, வா உட்காரு.
இருக்கு,
வேகமா தைக்கிறத பாரு.
மொத மொதன்னு நான் கட் பண்ணி தைச்ச ஜாக்கெட்டு பிட்டிங் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாக்கணும்.
பாத்துக்கங்க.
அடச்சே, நான் அதை கேட்கலமா. பேக் பேக், என் எதிர்காலமே அங்கதான் இருக்கு. ரோலிங். ஓ.
நல்லபடியா நல்ல காரியம் நடக்கணும்.
வாங்க.
யார் பேருக்கு அர்ச்சனை?
ரெண்டு பேர் பேருக்கும் பண்ணுங்க.
சரி.
கோவிந்தசாமி, கண்ணம்மா.
சரி.
மாமா.
என்ன?
இடுப்பு புடிச்சு கிள்றான்.
இடுப்பு கிள்ளானா? யாரவன்?
இவன் தான்.
வா இந்த பக்கம். ஏன்டா கிள்ன?
ஆசையா இருந்துச்சு கிள்ன.
ஆசையா இருந்தா நானும் பாக்குறேன், கோயிலுக்கு வர பூரா சாமி கும்பிட வரல, இடுப்பு கிள்ள தாண்டா வர்றான்.
டேய் எந்திரா, டேய் எந்திரா, எந்திரா. அண்ணா செத்து போயிட்டான்.
ஒரு அடி தாண்டா அடிச்ச.
ஒரு அடியா அரடியா செத்து போயிட்டான்.
செத்தே போயிட்டானா?
ஐயோ, பொண்ணா போட்டீங்களா?
கொலை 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 பண்ணிட்டாரு, கொலை பண்ணிட்டாரு, கொலை பண்ணிட்டாரு.
அட பாவிங்களா, மச்சமுள்ள பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணா நீ இருக்க வேண்டிய இடமே வேறேன்னு சொன்னானே, அது இந்த இடம் தானா? மாமியார் இல்லாத பொண்ணா பார்த்து கட்டின, கடைசியில மாமியார் வீட்டுக்கே கொண்டு வந்து விட்டானுங்களே. இப்ப மட்டும் அந்த ஜோசி என் கையில கிடைச்சா.
குழந்தாய்.
டேய் வெள்ளை கரடி, பரதேசி நாயே, நீ இங்கேயா இருக்க?
கோபப்படாதே குழந்தாய். விதி யாரிடம் விளையாடும், எப்போது விளையாடும், எப்படி விளையாடும் என்பது யாருக்குமே தெரியாது.
விதி இனிமே விளையாடாதடா, இனிமே நான் உங்ககிட்ட விளையாட போறேன். நீ எப்படா இங்க வந்த?
ஜனங்களுக்கு மத்தியில மூக்குல லிங்கம் வரவழைக்கிறதா சொன்னேன்.
வந்துதா?
முக்கி முக்கி பார்த்தேன், வரலையே.
முக்குனா லிங்கம் வராதுடா, வேற வரும். இப்ப வருது பாரு. லிங்கம் வந்துச்சா?
வந்தது.
வேற என்ன வந்தது?
ரத்தம்.
மூக்குல இருந்து ரத்தம் தான் வரும். லிங்கம் சிங்கம் எல்லாம் மூக்குல இருந்து வராது, முதுமலை காட்டுக்குள்ள இருந்து தான் வரும். சாமியார் வேஷம் போட்டு ஊரை ஏமாத்துறியாடா.